திருப்பூர் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் தலைமையில் சட்டமன்ற தேர்தல் முன் ஏற்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வரப்பட்டுள்ள சூழ்நிலையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான விஜய கார்த்திகேயன் தலைமையில் சட்டமன்ற தேர்தல் முன் ஏற்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கண்காணிப்பு குழுவினர், பறக்கும் படையினர் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் எடுத்துரைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் விஜய கார்த்திகேயன் சட்டமன்ற தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ள சூழ்நிலையில் மாநில தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகள் திருப்பூர் மாவட்டத்தில் முறையாக கடைபிடிக்கப்பட்டு வருவதாகவும், பொதுமக்கள் தங்கள் செலவுகளுக்காக கொண்டு செல்லும் பணங்களுக்கு உரிய ஆவணங்களுடன் செல்ல வேண்டும் எனவும், அவர்களிடத்தில் விசாரணை செய்யும் போது அதிகாரிகள் கனிவாக நடந்து கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகள் எல்லாமே வந்து முழு வீச்சில் நடந்துகிட்ருக்கு. நேற்றைய முன்தினம் தேர்தல் ஆணையத்திடம் வந்து அறிவிப்பு வந்த உடனே வந்து நம்மளுடைய ப்ரொசீடிங்ஸ் எல்லாமே போட்டுட்டோம். சிறப்பு குழுக்கள், அதாவது நம்மளுடைய எஃப்எஸ்டி, எஸ்எஸ்டி, விஎஸ்டி, நம்மளுடைய flying squad team, static surveillance team, video surveillance team எல்லாத்துக்குமான proceedings போட்டு குழுக்கள் அமைச்சிருக்கோம். இதில் வந்து எஃப்எஸ்டி, எஸ்எஸ்டி வந்து எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது நம்ம மாவட்டத்தில். ஒன்று ஒன்றுக்குமே வந்து மூன்று குழுக்கள், அதாவது எட்டு மணி நேரம் ஷிஃப்ட் மாறுற மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்கிற மாதிரி போட்டிருக்கோம். ஸ்டாட்டிஸ்டிக் சர்வேலன்ஸ் ஸ்டாட்டிக் சர்வேலன்ஸ் டீமும் அதே மாதிரி தான், ஒரு தொகுதிக்கு மூன்று குழுக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருக்கோம். இருபத்தி நாலு குழுக்கள் எயிட் ஹவர் டியூட்டியில் அவங்க வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கிற மாதிரி போட்டிருக்கோம். அதே மாதிரி இப்போ வீடியோ சர்வேலன்ஸ் டீம் வந்து ஒரு தொகுதிக்கு ஒன்று அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம போட்டிருக்கோம். எல்லாருமே வந்து அவங்க பணியை துவங்கிட்டாங்க. அதுக்கான ஒரு ரிவ்யூ மீட்டிங் இப்போது நடத்தியிருக்கோம். அவங்களுக்கான பணி டெய்லி அவங்க ரிப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி பொருட்கள் ஏதாவது விநியோகம் இருந்தாலோ இல்லை பணம் ஏதாவது பறிமுதல் செய்யப்பட்டாலோ இந்த நடவடிக்கைகள் எல்லாமே வந்து தினந்தோறும் வந்து அவங்க நம்மக்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம கண்ட்ரோல் ரூம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பண்ணி இப்போ பொதுமக்களும் வந்து இப்போ என்ன புகாராக இருந்தாலும் சொல்லலாம். அதே மாதிரி சி விஜில் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது, செயலி இருக்குது, தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வமான அந்த செயலி. அதையுமே வந்து எல்லோரும் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நம்ம அறிவுறுத்தியிருக்கோம். பொதுமக்களுமே வந்து அதை அதிக அளவில் அதை பதிவிறக்கம் செய்து அதை நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா யாராவது ஒருத்தர் கைவிட்டு கொடுக்குறாங்க, ஏதாவது ஒரு பொருட்கள் விநியோகம் பண்ணுறாங்க அத்துமீறி அப்படின்னா உடனே வந்து அதை புகைப்படம் எடுத்து ஃபோட்டோ எடுத்து நமக்கு அனுப்பிச்சோம் அப்படின்னா உடனே நம்ம டீம் அனுப்பிச்சு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டீஃபேஸ்மெண்ட் ஆஃப் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி எதுவாக இருந்தாலுமே வந்து அதுவும் வந்து தீவிரமாக கண்காணிக்கணும். அது ஒரு போஸ்டராக இருந்தாலும் சரி, இது கணக்கில் வருதா இல்லையா, பப்ளிக் ப்ராப்பர்ட்டியில் இருந்தால் உடனே அதை எடுத்துடணும். அது கொடிகளாக இருந்தாலும் சரி, மற்ற எல்லாத்தையுமே வந்து கண்காணித்து உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நம்ம அதிகாரிகள்கிட்ட வலியுறுத்திட்டு இருக்கோம். தொடர்ந்து வந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வர வர அதுக்கு உரிய நடவடிக்கைகள் வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து எடுத்துகிட்டே வரும்.
அதுதான் இப்போ அதையும் நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து ரொம்ப தீவிரமாக கண்காணிக்கணும். ஏன்னா வந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு போகலாம், அதுக்கு மேலேனா உரிய ஆவணங்களோடு எடுத்துகிட்டு போகணும். பத்து லட்சத்துக்கு மேலே அப்படின்னா வருமான வரித்துறையிட்ட வந்து நம்ம இன்டிமேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் அதிகாரிகள்கிட்ட. அதே சமயம் பொதுமக்கள் ஒரு ஜென்யூனாக அவங்களுடைய இதுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா அதை ப்ராப்பராக வெரிஃபை பண்ணணும். பொதுமக்கள்கிட்ட வந்து பொலைட்டாக நடந்துக்கணும் அப்படின்னு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து நம்ம ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு ஒரு கமிட்டி அதை வந்து ஸ்க்ரூட்னி பண்ணி பண்ணுறதுக்கும் நம்ம கலெக்டரேட் லெவலில் வச்சுருக்கோம். ஸோ அந்த கமிட்டி வந்து முடிவு செய்யும். அந்த மாதிரி ஆவணங்கள் இல்லாமல் அதிக அளவு ப பணங்கள் குறிப்பிட்டதுக்கு மேலே பணம் எடுத்துகிட்டு போனாங்க, ஆவணமே இல்லை, அப்புறம் நம்ம டீம் போய் பார்த்துட்டோம் அவங்களுக்கு இப்போ சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லை அப்படின்னா இந்த கமிட்டி வந்து அதை முடிவு பண்ணி அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை ரிலீஸ் பண்ணுவாங்க. பட் இதனால் வந்து பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது, அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு பொலைட்டாக பதில் சொல்லணும், எந்த ஒரு டிலே இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதிகாரிகள்கிட்ட வலியுறுத்தியிருக்கோம். தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் இதை நம்ம கண்காணிச்சுட்டு வருவோம்.